முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு எதிரான வெள்ளைக்கொடி விவகார வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழு முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது பொன்சேகாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து பிரதி சாலிசிட்டர் நாயகம் புவனேகே அலுவிஹாரே நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். வெள்ளைக்கொடியுடன் ராணுவத்தினரிடம் சரணடைய வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளுமாறு உத்தரவு வழங்கப்பட்டதாக அறிய கிடைத்தது என கூறப்பட்டமையும் குற்றமாகும் என்று பிரதி சாலிசிட்டர் நாயகம் புவனேக அலுவிஹாரே தெரிவித்தார். அவசரகால சட்ட விதிமுறைகளை மீறி இனவாத உணர்வுகளை தூண்டும் மற்றும் மக்களை குழப்பமடைய செய்யும் கருத்தினை தெரிவித்ததாக சரத் பொன்சேகாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் உள்ளடக்கமாகும். இத்தகைய கருத்தினை சரத் பொன்சேக்கா கூறியமை சண்டே லீடர் செய்தி ஆசிரியர் பிரெட்ரிகா ஜான்ஸ் அளித்த சாட்சியத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பிரதி சாலிசிட்டர் நாயகம் குறிப்பிட்டார். பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பிரிகேடியர் ஷவேந்திர சில்வா ஆகியோரின் சாட்சிகளின் பிரகாரம் வெள்ளைக்கொடி ஏந்தியவாறு சரணடைய வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்த உத்தரவு வழங்கப்படவில்லை என்று தெளிவுபடுத்தப்பட்டதாகவும் புவனேகே அலுவிஹாரே கூறினார். எனினும் அவ்வாறான உத்தரவு வழங்கப்பட்டமை குறித்து இரண்டு ஊடகவியலாளர்கள் ஊடாக தெரிய வந்தது என்று சரத் பொன்சேகாவின் பிரதிவாதி தரப்பிலிருந்து கூறப்பட்டதாக பிரதி சாலிசிட்டர் நாயகம் தெரிவித்தார். அத்துடன் தாம் அறிந்த வரையில் அவ்வாறான துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என பொன்சேகா தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக வெள்ளைக்கொடி ஏந்தியவாறு வந்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துமாறு உத்தரவிடப்பட்டதாக வதந்தி பரப்புவதற்கு சரத் பொன்சேகா முயற்சித்துள்ளமை தெளிவாவதாகவும் பிரதி சாலிசிட்டர் நாயகம் கூறினார். வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை மீண்டும் எதிர்வரும் புதன்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டன.
චෝදනා දාලා මාව හිරේ දාගෙන ඉන්න.
பொய்க்குற்றச்சாட்டுகளை முன்வைத்து என்னை சிறையில் அடைத்துள்ளனர். முகத்திற்கு நேராக அரசியலில் ஈடுபடுமாறு குறுகிய நோக்குடைய அரசியல்வாதிகளுக்கு நான் சவால் விடுக்கிறேன். பயந்தா கொள்ளிகள் போன்று செயற்பட வேண்டாம்.